ஆன்மீக பாதையில் இன்று நாம் சிறுவயது முதல் கேட்டுக்கொண்டிருக்கும் காதல் கதைகளில் மிகவும் புகழ்பெற்ற காதல் கதை கிருஷ்ணர் மற்றும் ராதை காதல் கதைதான். இந்த காதல் கதை இன்றும் அழியாமல் இருக்க காரணம் கிருஷ்ணர் கடவுள் என்பதால் மட்டுமல்ல, அவர்களின் காதலில் இருந்த தூய்மையான அன்பும் அவர்களுக்கிடையே இருந்த மகத்துவமான காதலும்தான். அவர்களின் காதல் அனைத்தையும் கடந்தது. காதல் என்பதை காட்டிலும் அவர்களுக்கு இடையே பவித்திரமான நட்பும் அவர்களின் ஆன்மாவிற்குள் இருந்த பவித்திரமான இணக்கமும் தான் அவர்களின் உறவை உலகம் போற்றும் ஒன்றாக மாற்றியுள்ளது. அவர்களுக்குள் இருந்த அன்பு ராதையின் மரணம் தாண்டியும் தொடர்ந்தது. ராதைக்கும் கிருஷ்ணருக்கும் இடையில் இருந்த அன்பிற்கு ஆதாரமாக இருந்தது அந்த புல்லாங்குழலை கிருஷ்ணர் ஏன் தன் கைகளையே உடைத்தெறிந்தார் தெரியுமா? கம்சனை வதம் செய்ய கிருஷ்ணரா அவதரித்த திருமால் தன் பால்ய பருவத்தையும் பதின்ம பருவத்தையும் பிருந்தாவனத்தில் கழித்தார். கிருஷ்ணரின் சேட்டைகளை அனைவரும் ரசித்தாலும் அனைவருக்கும் மேலே கிருஷ்ணர் மீது அதிக அன்பு வைத்து அவரை நேசித்தது ராதைதான். அந்த காலகட்டத்தில் கிருஷ்ணர் தனக்கு முக்கியமானதாக நினைத்தது இரண்டைத்தான். ஒன்று அவரின் புல்லாங்குழல், மற்றொன்று அந்த புல்லாங்குழல் விரும்பும் அவரின் அழகிய ராதை. கிருஷ்ணரின் சாகசங்கள், வசீகரம், சேட்டைகள் என அனைத்துமே மற்றவர்களை கவர்ந்தாலும் ராதையை கிருஷ்ணரை நோக்கி ஈர்த்தது குழலில் இருந்து இனிமையான இசைதான். கிருஷ்ணர் எப்போதும் கையில் குழலுடன் இருக்க காரணம் ராதைதான். சில காலத்திற்கு பிறகு கிருஷ்ணரும் ராதையும் பிரிந்துவிட்டாலும் அந்த புல்லாங்குழல் எப்பொழுதும் கிருஷ்ணருடன் தான் இருந்தது. சூழ்நிலைகள் அவர்களை பிரித்தாலும் அந்த குழலின் இசை அவர்களின் ஒருவர் மீதான ஒருவருடைய நேசத்தை அதிகரித்து கொண்டுதான் இருந்தது. கிருஷ்ணர் அவரின் இளமைக்காலம் முழுவதும் தன் மனதார விரும்பிய, அதே சமயம் திருமணம் செய்து கொள்ள முடியாத ராதைக்கு பிடித்த புல்லாங்குழலுடன் தான் காட்சியளிப்பார். 8 மனைவிகள் மணந்த பின்னரும் கூட ராதையின் மீதான அவரின் அன்பு அப்படியேதான் இருந்தது. கம்சனின் வதத்திற்கு பிறகு கிருஷ்ணர் பிருந்தாவனத்தில் இருந்து மதுராவிற்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவர் மதுரா கிளம்பிய தருணத்தில் ராதைக்கு யாதவ குலத்தை சேர்ந்த ஒருவருடன் திருமணம் நடந்து முடிந்திருந்தது. ராதையுடன் மீண்டும் இணைய முடியாது அறிந்தாலும் கிருஷ்ணர் தன் புல்லாங்குழலை தன்னுடன் பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டார். அதன் பின்னர் ராதை ஒரு மனைவியாக தன் கடமைகளை சரியாக செய்து கொண்டிருந்த அதே நேரம் கிருஷ்ணன் தன் தெய்வீக கடமைகளை செவ்வனே செய்து வந்தார். தனது கடமைகளையெல்லாம் முடித்த பின் வயதான காலத்தில் ராதை தன் உள்ளம் விரும்பும் கண்ணனை இறுதியாக ஒருமுறை பார்க்க வேண்டும் என்று விரும்பினார். தன் வாழ்நாள் முழுவதும் கிருஷ்ணரை பிரிந்திருந்தாலும் அவர்களின் ஆன்மா எப்பொழுதும் இணைந்துதான் இருந்தது.
ராதை கிருஷ்ணரை சந்திக்க துவாரகை அடைந்தபொழுது கிருஷ்ணர் பாமா மற்றும் ருக்மணியை திருமணம் செய்து கொண்ட தகவலை அறிந்தார். ஆனால் அதற்காக அவர் வருத்தப்படவில்லை. அனைத்தும் அறிந்த கிருஷ்ணர் தன் ராதையின் வருகையையும் உணர்ந்தார். மனம் முழுவதும் மகிழ்ச்சியுடன் ஆரவாரமாய் ராதையை வரவேற்றார். ராதையோ கிருஷ்ணருக்கு பணிவிடைகள் செய்ய அவரின் அரண்மனையிலேயே தங்க முடிவு பண்ணினார். கிருஷ்ணருடன் ஒரே அரண்மனையில் இருந்தபோதும் தனக்கு கிருஷ்ணருடன் முன்பு இருந்த ஆன்மீக ரீதியிலான பிணைப்பு இல்லாததை ராதை உணர்ந்தாள். இறுதியில் அவர் கிருஷ்ணரை விட்டு பிரிந்து செல்ல முடிவெடுத்தார். அப்படி சென்றால் அந்த பிணைப்பு மீண்டும் வரும் என அவர் நம்பினார். கிருஷ்ணர் தன்னை பின்தொடர்வது அறியாத ராதை அடர்ந்த வனத்திற்குள் சென்றார். அப்போது அந்த பிணைப்பு மீண்டும் உண்டானதை ராதை உணர்ந்தாள். எனவே அங்கேயே தனியாக தங்க முடிவெடுத்தார். காலங்கள் கடக்க கடக்க ராதை மிகவும் பலவீனமாக மாறினார். அவரின் இறுதி தருணங்களில் கிருஷ்ணர் தன்னுடன் இருக்க வேண்டும் என விரும்பினார். அவர்கள் தங்களுக்கு நட்பும் பாசம் மகிழ்ச்சி நிறைந்த நினைவுகளை பகிர்ந்து கொண்டார்கள். உன்னுடைய கடைசி ஆசை என்னவென்று கிருஷ்ணர் கேட்டபோது, தன் இளமை காலத்தில் எந்த குழல் இசை தன்னை பரவசப்படுத்தியதோ அதே இசையை மீண்டும் கேட்க வேண்டும் என கூறினார் ராதை. அந்த தெய்வீக புல்லாங்குழலின் சக்தியால் அவர்கள் இருந்த இடத்தை யாரும் தொந்தரவு செய்யவில்லை. இரவு பகலாக ராதையின் ஆசையை நிறைவேற்ற கிருஷ்ணர் தொடர்ந்து வாசித்துக் கொண்டே இருந்தார். ராதையை மரணம் நெருங்கி அவர் கிருஷ்ணரின் ஆன்மாவுடன் இணையும் வரை அந்த இசை தொடர்ந்தது. ராதையின் மரணத்திற்கு பிறகு அவர்களின் அன்பு நித்தியத்தன்மையை அடைந்தது. கடவுளாக இருந்தாலும் ராதையின் பிரிவையோ மரணத்தையோ கிருஷ்ணரால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அவர்களின் அன்பின் சின்னமாக அந்த புல்லாங்குழலை நிறுத்தி அவரின் காதலை முடிவுக்கு கொண்டு வர எண்ணினார் கிருஷ்ணர். தனது புல்லாங்குழலை உடைத்து அதனை தூக்கி எறிந்தார். அன்றிலிருந்து தன் மரணம் வரை கிருஷ்ணர் எந்த கருவியையும் வாசிக்கவே இல்லை.